Welcome to Hunger Free Foods. என்னம்மா இன்றைக்கி செய்ய போகிறோம்?
இன்றைக்கி மீன் புட்டு செய்ய போகிறோம்.
என்னென்ன பொருள் தேவைப்படுது?
மீன், நறுக்கின வெங்காயம், நறுக்கின தக்காளி, நறுக்கின இஞ்சி, நறுக்கின பூண்டு, நறுக்கின பச்சை மிளகா, கடலெண்ணெய், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், வீட்டில் பொரித்த மஞ்சப்பொடி, பெருஞ்சீரகம், கறிவேப்பிலை, மல்லித்தழை, உப்பு.
இதுவே போதுமா?
இதெல்லாம் போதும்.
என்னம்மா அடுப்பு பற்ற வைக்கிறீங்களா?
ஆ, பற்ற வைக்கிறேன். அதில் வாணலை வச்சிடுறேன்.
ஆ,
அதில் தண்ணியை ஊற்றிடணும். ஊற்றிட்டு இந்த மீனை எடுத்து அதில் வச்சிடணும். மூடிடணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் சென்று நிறுத்திடணும். அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிக்கிறேன். வேக போட்ட மீனை இப்போ எடுக்க போகிறோம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். சூடான மீனை ஆற வச்சு புட்டு புட்டு எடுக்கணும். இப்போது மீனை புட்டு புட்டு வைக்க போகிறோம். அதான்.
என்னம்மா முள்ளெல்லாம் எடுத்துனல்ல?
ஆமாம், ஒரு முள் கூட இருக்கக்கூடாது.
ஆ,
எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். இந்த மாதிரி புட்டு வச்சுட்டு அப்புறமா அதை செய்யணும்.
ம்.
அப்போ தான் இதில் காரம் எல்லாமே இறங்கும். இதில்.
இப்போ ஓரளவுக்கு எல்லாம் புட்டு புட்டு வச்சுட்டியாம்மா?
ஆ, எல்லாம் புட்டு வச்சுட்டேன். அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். அதில் வாணல் எடுத்து வைக்கிறேன். கடலை எண்ணெய் எடுத்து நல்லா சூடு ஏறினோடனே வாணலில் ஊற்றுறேன்.
சூடு ஏறிடுதான்னு பார்க்குறேன்.
வெங்காயம் புரியுதாம்மா?
இப்போ தான் பொரியுது. இப்போ வெங்காயம் நல்லா பொரியுது. வெங்காயம் போட போகிறேன். வெங்காயம் நல்லா பொன் நிறம் வரும்போது அப்புறமா தக்காளியை போடணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுது. இப்போ தக்காளி சேர்க்குறேன். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி சேர்க்குறேன். இப்போ இஞ்சி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பூண்டு சேர்க்குறேன். தீயை கொஞ்சம் குறைச்சிக்கிறேன்.
ம்.
இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பொடி சேர்க்குறேன். அடுத்தது மிளகாய் பொடி.
அப்புறம் மல்லிப்பொடி, அப்புறம் பெருஞ்சீரகம் தூள்.
நல்லா வாசனை வருதுமா.
ஆ நல்லா வாசனை. தேவையான உப்பு. இப்போ மீன் ஆஞ்சி வச்சுருக்க மீனை இதில் சேர்க்கணும். மீன் புட்டுக்கு அடி பிடிக்காமல் அப்பப்பையும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா செவந்த நிறமாக வரும். இப்போது நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போது கறிவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கணும். மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போது மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இறக்க போகிறோம். இப்போது இந்த சூடு சாதத்தில் மீன் புட்டை போட்டு நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you all. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி சாப்பிடுங்க.